Hi friends, வாங்க இன்றைக்கி மண்ணீரல் ரெசிபி எப்படி செய்யணும்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் பார்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சங்க, சோம்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, பச்சை மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம் ஒன்று, இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சுக்கணும், மிளகுத்தூள், தக்காளி ஒன்று, ரெண்டு மண்ணீரலை அந்த தோலெல்லாம் எடுத்து மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வேக வச்சு தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். இதுதாங்க அதுக்கு தேவையான பொருள். நம்ம எப்படி செய்யறதுன்னு பேனில் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சோம்பு போட்டுக்கணுங்க, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கணும். நல்லா கோல்டன் கலராக இது ஆனதுக்கப்புறங்க இஞ்சி பூண்டு போட்டுடணும். இதை நல்லா கலந்து விட்டுடணுங்க. நல்லா இது மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இதில் தக்காளியை சேர்த்துக்கணும். நல்லா இதை கலந்து விட்டுடணும். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கணுங்க. இது நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த மண்ணீரல் எடுத்து இதில் போட்டுடணுங்க. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மிளகாய் பொடி, தேவையான அளவுக்கு பெப்பர், இதை நல்லா கலந்து விட்டுட்டு அந்த வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை இதில் ஆட் பண்ணிடணும். நல்லா கலந்து விட்டுட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்குங்க. இது நல்லா ட்ரை ஆகணும். ஏற்கனவே நம்ம ஈரல் வந்து தண்ணி போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் நல்லா வெந்துட்டுருக்கோம். இப்போ நம்ம இதை ட்ரை ஆகிற வரைக்கும் இதில் நம்ம வேக விடலாம். நல்லா ட்ரை ஆகிடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி இலையை போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோதாங்க. இதாங்க மண்ணீரல் ட்ரை ஃப்ரை. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.